வணக்கம், மதுரை மாவட்டம் MRP ப்ரொமோட்டர்ஸ்லேருந்து பேசுகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து இந்த கடச்சனந்தலுக்கு மிக அருகாமையில் இருக்க இடம். மொத்தம் 2 பிளாட் இருக்குது, 5 5 சென்ட்டாக 10 சென்ட்டு இருக்குது. மொத்தம் 2 பிளாட்டு சேர்ந்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை பிரித்து 5 5 சென்ட்டாக எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். சென்ட்டோட விலை வந்து இது 13 லட்ச ரூபா. இன்ட்ரெஸ்ட் இது சென்ட்டோட விலை வந்து 13 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கடச்சனேந்தல் ரோட்லேருந்து மிக மிக அருகாமையில் அந்த அம்மன் டீ கடை எதிர்த்தாப்புல தெரியும், ரோடும் தெரியும். அந்த வீட்டுக்கு பின்னாடி தான் ரோடு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்க. பில்டர்ஸோ இல்லை ஒரு பங்களா டைப்பில் கட்டுறவங்களோ தொடர்பு கொள்ளலாம். மொத்தம் 10 சென்ட் இடம் இருக்குது, 2 பிளாட்டாக இருக்குது. 5 5 சென்ட்டாக நம்ம பிரிச்சும் தரலாம். உடனே பதிகிற மாதிரி இருக்கவங்க நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.